வணக்கம் நண்பர்களே. ரசிகர்கள் மத்தியில் ஒரு பாடல் எந்த அளவிற்கு வரவேற்பை பெறுகிறதோ அதற்கு இசையமைப்பாளரின் பங்கும் பெரிதாக இருக்கும். ஆனால் அதே போல இசைக்கருவிகள் மூலம் ஒரு இசையமைப்பாளர் செய்யும் புதுமைக்கு நிகராக பாடலில் வரும் வார்த்தைகளில் புதுமை புகுத்தும் பாடலாசிரியர்கள் பங்கும் மிக பெரிதாக இருக்கும். இசையமைப்பாளரின் ராகத்திற்கு ஏற்ப பாட்டில் எந்த வார்த்தைகளை வைத்தால் ரசிகர்கள் தங்களுடன் இணைந்து தாக்கத்தை உருவாக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கடினமாக உழைத்து வரிகளை தயார் செய்வார்கள். இப்படி எப்போதுமே தங்களின் பாடல் வரிகளால் தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நீண்ட காலம் சிறந்த பாடலாசிரியர்களாக திரைத்துறையில் நிலைத்து நிற்க முடியும். அந்த வகையில் கவிஞர் கண்ணதாசன், கவிஞர் வாலி, வைரமுத்து, நா முத்துக்குமார், தாமரை, ப விஜய் என பலரை பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அதில் மிக முக்கியமான கவிஞர் தான் வைரமுத்து. ஆனால் ஏ ஆர் ரகுமான், யுவன் சங்கர் ராஜா, ஹரிஸ் ஜெயராஜ் என எந்த காலத்து இசையமைப்பாளர்களுக்கும் செட் ஆகக்கூடிய வரிகளை உருவாக்கி பல ஹிட் பாடல்கள் எழுதி தேசிய விருது, பிலிம்பேர் விருது உள்ளிட்ட பலவற்றை வென்றுள்ளார் வைரமுத்து. அப்படி இருக்கையில் அவர் எழுதி வைத்த பாடல் ஒன்றை பன்னெண்டு ஆண்டுகளாக பல இசையமைப்பாளர்கள் நிராகரிக்க அதனை A R Rahman evergreen hit ஆக்கியதை பற்றி தற்போது பார்க்கலாம். இது தொடர்பாக மேடை ஒன்றில் பேசியிருந்த வைரமுத்து, ஒரு பாட்டை பன்னெண்டு ஆண்டுகளாக எழுதி கையில் வைத்திருந்தேன். எம் எஸ் வியிடம் கொடுத்தேன், திரும்ப வந்தது. சங்கர் கணேசிடம் கொடுத்தேன், திரும்ப வந்தது. இப்படி பலரும் அந்த பாடலை நிராகரிக்க பன்னெண்டு ஆண்டுகளாக எப்படியாவது அதனை இசையமைத்து விட வேண்டும் என கையிலே வைத்திருந்தேன். அப்போது ஒரு நாள் சுரேஷ் மேனன் என்னிடம் புதிய முகம் என்ற படத்தின் ஷூட்டிங்கிற்காக இலங்கை போக வேண்டியிருந்ததால் அவசரமாக பாட்டு ஒன்று வேண்டும் என கேட்டார். உடனே நான் ஏ ஆர் ரஹ்மானிடம் இந்த வரிகளை கொடுக்க பத்து நிமிடத்தில் அவர் இசையமைத்தார். அப்படி ஒரு உருவான பாட்டு தான்
கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு, இளமைக்கு நடையழகு, முதுமைக்கு நரையழகு, கள்வர்க்கு இரவழகு, காதலர்க்கு நிலவழகு, நிலவுக்கு கரையழகு, பறவைக்கு சிறகழகு, நிலவுக்கு கரையழகு, பறவைக்கு சிறகழகு, ஔவைக்கு கூனழகு, அன்னைக்கு சேயழகு, கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கன்னத்தில் குழியழகு, கார்கூந்தல் பெண்ணழகு.
என்ற பாடல் என நிகழ்ச்சியுடன் கூறியிருந்தார் வைரமுத்து. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.